World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் குருஜி,
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். தமிழ்நாட்டில் வளர்ந்து வரும் இளம் தலைமுறை ஜோதிடரில் ஒரு ட்ரெண்டிங்கான அஸ்ட்ராலஜர் நீங்கள். கர்மா, டிஎன்ஏ, வாழ்வியல் பரிகாரங்கள், மருத்துவ ஜோதிடம், இதில் ஸ்பெசிஃபிக்காக மணி அட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு கிளாஸை போட்டு டைரெக்டாக நிறையா பேர்த்தோட வாழ்க்கையில் வந்து பண முன்னேற்றத்துக்கான வழிமுறைகள் சொல்லியிருக்கீங்க. இப்போது பணம் அப்படிங்கும்போது ஒரு சமுதாயத்தில் எல்லா தேவைகளுக்கும் ஒரு மனிதனுக்கு பணம் தேவைப்படுது, எல்லா விஷயத்துக்கும். அப்போ அந்த பணத்தை வந்து எப்படி கையாளுறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க. பணத்தை வந்து எப்படியெல்லாம் நம்ம பெருக்கிறதுக்கான வழிமுறைகள் சொன்னீங்க. ஆனால் அதே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி நிறையா பேர் பயப்படக்கூடிய விஷயம் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி மெடிக்கல் அஸ்ட்ராலஜராக நீங்கள் இருக்கீங்க. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறீங்க. அப்போ நோய் அப்படிங்கிற விஷயத்த உங்கள் கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறீங்க? எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வருது. இது வந்து பொதுவாக சமுதாயத்தில் நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரிங்கிற ஒரு விஷயமும், உத்தியோகம்னு சொல்லக்கூடிய வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாக எல்லா அஸ்ட்ராலஜர் மாதிரி இல்லாமல் உங்களோட டிஃப்ரென்ஸான ஒரு ஒப்பீனியன் இந்த விஷயங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சிறிய விளக்கம்.
நிச்சயமா. பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இத நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கணும். யார் அதிகமா நோயாளிகளா இருக்காங்கன்னா, பணம் நெறையா வச்சிருக்கிறவங்க தான் நோயாளியா இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பணம் நெறையா இருக்கும் பொழுது, அவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் இல்லாம இருக்கும்போது, உழைப்பு, உடல் உழைப்பு அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடும்.
கண்டிப்பாக
அந்த காலத்தில வந்து நெறைய பேர் வந்து உழைத்து தான் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இருந்தது. பட் இன்னைக்கு நெறைய ஒயிட் கலர் ஜாப் அப்படின்னு வந்துருச்சு. உட்காந்த இடத்துலேருந்தே சிஸ்டம் முன்னாடி ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறாங்க. அப்ப அதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல நெறைய நோய்கள் ஏற்படக்கூடிய சூழல ஏற்படுத்துது. அப்ப அந்த நாகரிக வளர்ச்சி ஏற்பட ஏற்பட நோய்களும் அதிகமாகிட்டே வந்துட்டுருக்கு. இது ஒரு காரணம். 2வது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே பணக்காரன் ஆகணும்னு ஆசை. எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வாங்கிற மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம். அப்படி வாங்கும்போது பணம் கையில இல்லாதப்ப, இந்த இஎம்ஐ கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நெறைய பேர் கடன் வாங்கிடுறாங்க. வாங்கும்போது வாங்கிடுறாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் கட்ட முடியாம போகுது. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில அந்த மனிதர்களுடைய நாகரிக வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சியால தான் அந்த நோய்களும், அதுக்கப்புறம் இந்த கடன் பிரச்சனைகளும் அதிகமாகிட்டே போகுது. இத நாங்க ஜோதிடத்தில எப்படி பார்ப்போம்னா, 6ஆம் பாவம் அப்படிங்கிற ஒரு பாவம் இதில குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த பாவத்தில தான் கடன் பிரச்சனை இருக்கு, நோய் பிரச்சனை இருக்கு, வழக்கு பிரச்சனை இருக்கு. இந்த மாரி பல்வேறு விதமான விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அப்ப இந்த 6ஆம் பாவத்தை அலசி ஆராயும்போது, அதற்கான பிரச்சனைக்கான காரணம் என்ன? தீர்வுகள் என்ன நம்மளால குடுக்க முடியும்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தை எப்படி பார்த்துக்கிட்டு அந்த ஆறாம் அதிபதியோடையோ இல்லை ஆறாம் பாவத்தில் இருக்க கிரகங்களையோ வச்சு இதுக்கான தீர்வு நீங்கள் தர முடியும் அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா. ஃபர்ஸ்ட்டு என்னைக்குமே ஒரு காரணத்த கண்டுபிடிக்கணும்.
ஒரு காரணத்துக்கு அப்புறம் அது எதனால் அந்த பிரச்சனை வந்ததுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தீர்வு எடுக்கணும்.
அப்போ ஒரு 6ஆம் பாவம் அப்படிங்கிற ஒரு தனி ஒரு பாவத்தை வச்சே அந்த 12 பாவங்களை இயக்க முடியுமா?
12 பாவங்களை இயக்க முடியாது. 12 பாவங்களோட கம்பேர் பண்ணி என்ன நோய் வரும், எதனால் கடன் வரும், எதனால் அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்காம இருக்குன்னு இந்த மாதிரி காரணங்களை நம்ம சொல்ல முடியும்.
அப்போ ஓகே, இந்த 6ஆம் பாவத்தில் ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயங்கள் இருக்குது, இதுக்கான விளக்கங்கள் உங்களால் தர முடியும், இதுக்கான பரிகாரங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிறீங்க. மிக்க நன்றி குருஜி.
நன்றி, நன்றி.
இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 6ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட சில கேள்விகள் நம்மளோட நேயர்களுக்கு இருக்குது.
ஓகே.
அதை ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களோட கேள்வியை கேட்போம், அதுக்கான விளக்கங்கள் நீங்கள் தரணும். நன்றி ஜி.
நிச்சயம்.
ஜி வணக்கங்க.
வணக்கங்க.
இப்போ நிறையா மாணவர்கள்லாம் படிச்சுட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. IT company போனோம்னா படிச்சுட்டு போன பிறகு பார்த்தோம்னா அந்த கம்பெனியில் ஆள் எடுக்கலை அப்படிங்கிறாங்க. இல்லை வேறு டிப்ளமோவை தவிர்த்து மற்ற எல்லா துறையிலையுமே வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அதுக்கான உங்கள் ஜோதிட ரீதியாக கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
நிச்சயமா. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாவம் வந்து 6ஆம் பாவம். 6ஆம் பாவத்தில் தான் நிரந்தர உத்தியோகம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் வந்து முதல்ல வந்து படிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சரியான ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறதில்ல. அவங்களுக்கு எந்த துறையில் வேலை கிடைக்கும், எந்த மாதிரியான அமைப்பில் போனால் அவங்க ஜெயிக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போனாங்கன்னா படிப்புக்கான வேலை கிடச்சிரும். இப்போ நானே பார்த்தீங்கன்னா, எனக்கு முன்னாடிலாம் வந்து அந்த அவேர்னஸ் இல்லை. இன்ஜினியரிங் படித்தேன், கஷ்டப்பட்டு படித்தேன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணேன். பட் இன்றைக்கி வந்து ஜோதிடராக இருக்கேன். அப்போ என்னோடய அமைப்பை முன்னாடி நான் தெரிஞ்சுக்க முடியல. நான் சரியான ஒரு ஜோதிடரை போய் பார்க்காம விட்டுட்டேன். அப்போ தவறான ஒரு வழிகாட்டுதல்னால என்ன ஆயிடுச்சுன்னா, பணம் செலவு ஆயிடுச்சு, விரயம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் படிச்சுட்டு விரயம் பட்டுட்டு டைம் விரயமாகுது. இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க. அவங்க என்ன பண்ணிக்கணும்னா, அவங்களுக்கு உத்தியோகம் எந்த துறையில் கிடைக்கும், எங்கே கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியே போனால் தான் உத்தியோகம் கிடைக்கும்னு இருக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி வந்து 12ல் இருந்தாலோ, 6ஆம் அதிபதி 12ல் இருந்தாலோ, அவங்க வெளிநாட்டுக்கு போனால் தான் உத்தியோகம் கிடைக்கும். அல்லது வெளிநாடு சார்ந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்க முடியும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுக்கு ஏற்ற வேலையில் முயற்சி பண்ணணும். நிறைய பசங்க வருவாங்க ஜாதகம் பார்க்க. அவங்களுக்கு வெளிநாட்டில் தான் வேலை கிடைக்கும்னு இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் சொந்த ஊரில் இருக்கேன் சார்ம்பாங்க. சொந்த ஊரில் அவங்க வில்லேஜில் உட்காந்து வேலை தேடிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ஜாதக அமைப்பு செயல்படாமல் போயிடும். அவங்க வெளியில் அந்த ஊரை விட்டு தாண்டி போகும்போது தான் அந்த உத்தியோகத்துக்கான கர்மாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அந்த குட் கர்மா அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆனால் தான் வேலை கிடைக்கும். ஸோ இப்படி சரியான வழிகாட்டுதலை அவங்க புரிஞ்சுக்கணும், எந்த துறையில் போனால் கிடைக்கும் அப்படின்ட்டு. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை வந்து நிரந்தரமாக இருக்காது, இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த 6ஆம் அதிபதி 8ல் இருந்தால் சடனாக திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துருவாங்க. அவங்க ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்பாங்க. எத்தனை கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னு கேட்டால், நான் 25 வருஷத்தில் 25 கம்பெனியில் வேலை பார்த்தம்பாங்க. அப்படின்னா வருஷம் வருஷம் ஒரு ஒரு கம்பெனி மாறுறாங்க. ஒரு கம்பெனியில் ஒரு வருஷம் தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த 6-8 தொடர்பு அவங்களுக்கு நிரந்தரமாக ஒரு உத்தியோகத்தை கொடுக்காம மாறிக்கிட்டே இருக்கிற சூழலை ஏற்படுத்தும். அது இல்லாமல் சில பேருக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அந்த வேலையில் எனக்கு மன நிம்மதி இல்லை, பாஸ் கூட பிரச்சனை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே ஜாதகத்தில் பார்க்க முடியும். பார்த்து அவங்களுக்கு சில பேருக்கு பாஸ் கூட தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து ஸ்டாண்டர்ட் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி 6ஆம் பாவத்தை அடிப்படையாக வச்சு ஒருத்தங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக. அதாவது ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா சரியான குரு வழி தேடல் வந்து நம்ம தேடிக்கணுங்க.
நிச்சயமா.
ஆமாம். மிக்க நன்றி. ரொம்ப அருமையாக பதில் சொன்னீங்க.
நன்றி. நன்றி, நன்றி, நன்றி.
குருஜி அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், வணக்கங்க.
இப்போ ஆறாம் பாவத்தை பற்றி நிறையா மேடம் கேட்டாங்க, ஐயா கேட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறாங்க, கடன் கட்டிடுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவாங்க, அவங்களால திருப்பி கட்டவே முடியலைங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி நீங்கள் பரிகாரம் எப்படி சொல்லுவீங்க, என்ன விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ஓகே. நிச்சயமா. அதாவது வந்து ஒருத்தங்க கடன் வாங்கும்போது, அந்த கடன் நமக்கு தேவையானது ஒன்றா அப்படின்னு பார்க்கணும். தேவையில்லாம வாங்கக்கூடாது. கடனே வாங்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். கடன் வாங்கலாம். ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக, ஒரு மெடிக்கல் பர்பஸ்க்காக, எமர்ஜென்சினா கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். பட் வாங்கும்போது தேவையானதா கடனா இருக்காங்கிறத யோசிக்கணும். 2வது கடன் அடைக்கிறதுக்குன்னு ஒரு பாவம் இருக்கு. 11ஆம் பாவம். அதான் கடனை அடைக்கும் பாவம். கடன திருப்பி குடுக்க முடியுமா? அந்த ஜாதகத்தில அந்த அமைப்பு இருந்தா தான் கடனே வாங்கணும். அதே மாரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, கடன் வந்து சில பேங்க்ஸ்ல கிடைக்கும். அந்த பேங்க்கோட நேம்ஸ் கூட இருக்கு. சில பேங்க்ல அவங்க வந்து கடன் வாங்கும்போது, அந்த கடன வந்து திருப்பி அடைச்சுருவாங்க. சில பேங்க்ல வந்து திருப்பி அடைக்க முடியாம போயிடும். அதே மாரி சில காலகட்டம் இருக்கு. கோச்சார கிரகங்களோட பெயர்ச்சிய வச்சு, இவங்க இந்த காலகட்டத்தில கடன அடைக்க முடியும்லாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் அவங்க கடனே வாங்கணும்.
வாங்க சரி
அந்த ஒரு விஷயம். 2வது இது இயற்கையாவே அந்த ஜாதகத்தில அமைப்பு இருக்கும். இப்ப 6ஆம் அதிபதி 4ல இருந்தா, வீடு கடன்ல தான் வாங்குவாங்க. கார் கடன்ல தான் வாங்குவாங்க.
சரி
ஸோ அதே மாரி 6ஆம் அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது எஜுகேஷன் லோனும் வாங்குவாங்க. இல்ல 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தா, அவங்க பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பாங்க. அல்லது குடும்பத்துக்காக கடன் வாங்குவாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் எடுத்துட்டே போலாம். இந்த 6, 8 தொடர்பு இருந்தா வாழ்நாள் முழுவதுமே வட்டி கட்டுற சூழ்நிலைலாம் வரும்.
வரும்
ஸோ அந்த தொடர்புகள் என்னன்னு கண்டுபிடிச்சு, அதுக்கேத்த மாரி அவங்க என்ன பண்ணிக்கணும்னா, அந்த கடன வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்க முடியும். அதுக்கு சில பரிகாரங்களும் இருக்கு.
முடிவு பண்ணிக்கலாம்.
அந்த பரிகாரங்கள செஞ்சுக்கிட்டாங்கன்னா, அந்த கடன வந்து குறைக்க முடியும்.
சரி சரி.
இதில நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கடன வந்து சரி பண்றதுக்கு உடனே வந்து 6ஆம் பாவத்தை இயக்குனா கடன் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ கோயிலுக்கு போவாங்க, பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடன தீர்க்கிறதுக்கு 2டே வழி தான். ஒண்ணு உங்கள்ட்ட சொத்து இருந்தா, அந்த சொத்த வித்து கடன அடைக்க முடியும்.
ஓகே ஓகே
இல்லைன்னா, வருமானத்த அதிகப்படுத்தணும். அப்பதான் நீங்க அந்த கடன சீக்கிரம் கட்டி முடிக்க முடியும். இந்த 2 வழிய தவிர வேற எதுலயும் ஒண்ணும் பண்ண முடியாது. இல்லையா, 3வதா வந்து யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்றதுக்கு, நான் வந்து பணம் குடுக்குறேன். அந்த கடன அடைச்சு முடிச்சுருங்க. எனக்கு பொறுமையா குடுங்கன்னு சொல்லி யாராவது வந்து பணம் குடுக்கணும். இந்த 3 வழிய தவிர வேற வழியில நம்ம கடனை அடைக்க முடியாது. அப்ப நம்ம ஜாதகம் எந்த வழியில இருக்குங்கிறத பார்க்கணும். இப்ப சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, 4, 12 தொடர்பு, 4, 6 தொடர்பு, 4, 6, 12 தொடர்பு இருக்கும். இந்த தொடர்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொத்த வித்து தான் கடன் அடைக்க முடியும்.
முடியும்.
ஸோ அந்த மாரி தான் அந்த பிரபஞ்சமே அவங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, 1 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கும். அவங்க கடன் பார்த்தீங்கன்னா, ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு இருக்கும். அப்போ ஈக்குவல் ஆயிடும். 1 கோடி ரூபாய் சொத்த வித்தாங்கன்னா, கடன ஃபுல்லா கட்டி முடிச்சுட்டு வெளியில வந்துருவாங்க.
ம்.
இப்படி தான் அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதை கொஞ்சம் நிதானமா யோசிச்சு, கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு, ஒரு ஜோதிடர பார்த்து டிஸ்கஸ் பண்ணிட்டு கடன் வாங்குனா, சிரமம் இல்லாமல் அதை கட்டி முடிச்சுட்டு வெளியில வந்துடலாம்.
இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் யாருக்கு நல்லா இருக்குது, அவங்க பேரில் யார் பேரில் வாங்கினா கடன் கட்ட முடியும், அப்படி கூட பார்த்து பண்ணலாம் இல்லைங்க?
நிச்சயமாக பண்ணலாம். இப்போ எப்படின்னா, அதில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. யாருக்கு ரொட்டீனாக வருமானம் வருதுன்னு பார்க்கணும்.
வேறு
சரிங்களா? இப்போ குழந்தைக்கு 11ஆம் பாவம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு 18 வயசு குழந்தை பேரில் லோன் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த வீட்டில் யாருக்கு வருமானம் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கோ அவங்கள பேஸ் பண்ணி அவங்க கடன் வாங்கினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ என்னென்னா, இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணும். இப்போ நான் வந்து நிறையா மணி அட்ராக்ஷன் கிளாஸ்லாம் எடுத்திருக்கேன். கடன் வாங்கும்போது எப்படி ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணும், நம்மளுடைய வருமானம் என்ன வந்துக்கிட்டு இருக்குது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி கடனை வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கணும், சேவிங்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நான் ஃபினான்ஷியல் பிளானிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
பண்ணிடுங்க.
அது தனியாகவே ஒரு கன்சல்டேஷன் மாதிரி நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கவுன்சிலிங்காக வருவாங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடியும் கேட்க வருவாங்க. கடனில் மாட்டினவங்களும் இந்த ஃபினான்ஷியல் கவுன்சிலிங் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நான் நிறையா கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கேன்.
சரி,
அந்த மாதிரி எங்கிட்ட தான் எடுக்கணும்னு கிடையாது. அதில் திறமை உள்ளவர்களை ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போயிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு கடன் வாங்குறது ஒரு பெஸ்ட் ஐடியா.
பெஸ்ட் ஐட்டம். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி. நன்றி.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், வம்பு, வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் பாவத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ கடனை பற்றி விரிவான விளக்கம் கொடுத்தீங்க, உத்தியோகத்தை பற்றி சொன்னீங்க. இப்போ நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் வழக்கு ஏன் ஏற்படுது, அந்த வழக்கு எப்படி நம்ம தீர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த 6ஆம் பாவத்தின் மூலமாக எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம்.
நிச்சயமா. பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, வழக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து கேதுவோட ஆதிக்கத்தில வரக்கூடியது. ஏன்னா வழக்குனாலே சிக்கல் தான். கேதுனா சிக்கல். 2வது வழக்கு வந்துருச்சுன்னா நம்ம எங்கே போய் நிற்கிறோம்? நீதிமன்றத்தில் நிற்கிறோம். அப்போ சனியோடைய நீதி தேவதை இருக்கக்கூடிய இடம் நீதிமன்றம். அப்போ அந்த நீதிமான் சொல்லக்கூடிய கிரகம் சனி. பொதுவாக வழக்கு எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் சனி கெட்டு போயிருந்தாலோ, கேதுவோட ஆதிக்கம் அங்கே பிரச்சனையாக இருந்ததுன்னா வழக்கு ஏற்படும். இது 6ஆம் பாவத்தோட தொடர்பாகும் போது அவங்களுக்கு வழக்குகள் ஏற்படுது. இதை கர்மா தீரிப்படி பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் பர்த்லேயோ இல்லை நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இந்த சனி சம்பந்தமான காரகத்துவத்தில் இருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளிகள், வயசானவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒழுங்காக கவனிக்காமல் விட்டுருவாங்க, கேர் பண்ணாமல் விட்டுருவாங்க.
சரி.
அவங்களுக்கு வந்து சொத்து கொடுக்காம ஏமாற்றிடுவாங்க. ஸோ இப்படிலாம் ஏமாத்துனாங்கன்னா அந்த கர்மா என்ன ஆகும், பின்னாடி நமக்கு வழக்காக வந்து மாறி நிற்கும். அப்போ என்ன ஆகும்னா, வழக்கு பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் போய்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தில் எதனால் வழக்கு வரும், அப்போ அந்த வழக்கை தீர்ப்பதற்கான காலகட்டம் என்ன, அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை அணுகும்போது ஈஸியாக அந்த வழக்குலேருந்து வெளியில் வந்துடலாம்.
அப்போ வழக்கு அப்படிங்கிறது அதுவும் ஒரு கர்மா தொடர்பு அப்படின்னு தான் சொல்கிறீங்க.
கர்மா தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், நன்மைகளாக இருக்கட்டும், எல்லாமே கர்மா தொடர்பு தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் நல்லதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் கார்மிக் அக்கௌண்ட்டில் நிறைய புண்ணியம் இருக்கும். அதனோட நன்மைகளாக தான் உங்கள் வாழ்க்கையில் யோகமான விஷயங்கள் நடக்குது.
கண்டிப்பாக.
நீங்கள் பாவம் பண்ணியிருக்கீங்கன்னா, உங்களுடைய கெட்ட செயல் செஞ்சுருக்கீங்கன்னா, அது பாவங்களாக உங்கள் கார்மிக் அக்கௌண்ட்டில் ஸ்டோர் ஆகும். அதுக்கான தண்டனையை தான் இப்போ கெட்ட நேரத்தில் அனுபவிப்பீங்க. இதுதான் கான்செப்ட்.
அப்போ இதுக்கான விரிவான விளக்கங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகுப்புகள் நீங்கள் செய்கிறீங்க, போடுறீங்களா?
நிச்சயமா. ஒவ்வொரு பாவங்கள பத்தியும் வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாசம் ஜூன் மாசம் பார்த்தீங்கன்னா, 6ஆம் பாவம் சம்மந்தமான வகுப்பு எடுக்க போறேன். 12 மாசத்துக்கு 12 பாவங்கள் சொல்லிக் கொடுக்க போறேன். 6ஆம் பாவம் சம்மந்தமான வகுப்பு வந்து ஜூன்ல எடுக்க போறேன். ஸோ இது வந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு இந்த வகுப்பு நான் நடத்த போறேன். இதில் 6ஆம் பாவம் சம்மந்தமான முழு விளக்கங்களையுமே சொல்லிக் கொடுக்க போறேன். எப்படியெல்லாம் 6ஆம் பாவத்துக்கு பலன்கள் எடுக்கலாம், எப்படிலாம் பரிகாரங்கள் எடுக்கலாம், ஒரு 10 வகையான பரிகாரங்களை இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். நல்ல ஒரு அருமையான வகுப்பா இருக்கும்.
நன்றி குருஜி.
நன்றி, நன்றி.
ஜி வணக்கங்க.
வணக்கங்க, வணக்கங்க.
அதாவது படிச்சுட்டு வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னாடி நல்ல கருத்து சொன்னீங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம அதுக்கு ஆறாம் பாவத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறோம், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ம். ஓகே. பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வேலை கிடைக்கிற விஷயத்த பொறுத்தவரைக்கும் 6ஆம் பாவ அதிபதி எந்த நட்சத்திரத்தில இருக்காரோ, அந்த உணவ வந்து தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க.
ம்.
அது ஒண்ணு செய்யணும். இன்னொன்னு என்னுடைய கான்செப்ட் வந்து நான் ஒரு கான்செப்ட்ட ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு பேர் காலச்சக்கரம்னு பேர்.
ம். ம்.
இந்த உலகத்தில இருக்கக்கூடிய வெற்றியாளர்களா இருக்கட்டும், தோல்வியாளர்களா இருக்கட்டும், இந்த கிரகங்கள் அந்த காலச்சக்கரத்த பயன்படுத்தி தான் ஒரு நிகழ்வ நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
ம்.
அப்ப எப்படின்னா, இப்போ ஒரு குரூப்ல ஒரு ரூம்ல பசங்க தங்கியிருப்பாங்க. ஒரு 5 பேர் ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க.
ம்.
சென்னையிலயோ, பெங்களூர்லயோ பேச்சுலர் பசங்க இருப்பாங்க. அந்த ரூம்ல வந்து ஒருத்தனுக்கு வேலை போகும்.
ம்.
கன்டினியூவா அப்படியே எல்லாருக்கும் வேலை போயிடும்.
ஓ.
அதே மாதிரி ஒரு 5 பசங்க இருப்பாங்க. வேலை இல்லாம தான் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
அந்த ரூம்ல ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும். அப்படியே 5 பேருக்கும் கன்டினியூவா வேலை கிடைச்சிரும். இதுதான் காலச்சக்கரத்தோட இயக்கம்.
காலச்சக்கரத்தினுடைய விளைவு. ம்.
அப்ப என்ன பண்ணணும்? பரிகாரங்கள் பண்றத விட அந்த காலச்சக்கரத்தை நேர்மறையா இயக்கிக்கணும்.
ஆ.
அதுக்கு என்ன செய்யணும்னா, வேலையில இருக்கிறவங்கள போய் சந்திக்கணும்.
ம்.
இவங்க போய் ரூம் எடுத்து தங்கும்போது, அந்த ரூம்ல எல்லாருக்கும் வேலை இருக்குன்னா, அந்த வேலையில இருக்கிறவங்களோட தான் போய் ரூம் எடுத்து தங்கணும்.
ம். ம்.
வேலை இல்லாதவங்களோட இவங்க சுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா, கடைசி வரைக்கும் வேலை இல்லாமயே ஆயிடும்.
கிடைக்காமையே போயிடும்.
அப்ப அந்த கிரகத்திற்கான நல்ல டைம் வந்தும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும்.
ம்.
ஏன்னா இவங்களுடைய காலச்சக்கரம் சரியான அலைவரிசையில இருக்காது.
ம். ம்.
அப்ப இதை வந்து அலைவரிசையை சரி பண்ணிக்கணும்.
ம்.
இது வந்து ஒரு சிறந்த பரிகாரமா நம்ம எடுத்துக்கலாம்.
இதுக்கான வகுப்புகள் ஏதாவது?
அந்த வகுப்புகள் நான் எடுக்க போறேன்.
ம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி 30ஆம் தேதி, ஜூன் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வகுப்பு எடுக்க போறேன்.
ம்.
இதில் கிளியராக சொல்லுவேன், இதை எப்படி இயக்கிக்கணுங்கிற அந்த பரிகாரத்தையும் சொல்லிக் கொடுக்க போறேன்.
ம். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா 6ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்களா வேலை போவாங்க, திடீர்னு நின்றுருவாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குன்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி இது ஒரு ஐடியா கொடுப்பீங்க அப்படின்ட்டு ஒரு இது.
பொதுவா இத எப்படி எடுத்துக்கிறதுனாங்க, இந்த 6ஆம் பாவங்கிறது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு பாவமா, அது எல்லாருமே பேசப்படுற ஒரு பாவமா இருக்கு. நெகட்டிவ்னு சொல்லிட்டு பேர் வாங்கிருச்சு அந்த பாவம். பட் 6ஆம் பாவத்தில நெகட்டிவ் மட்டும் கிடையாது. 6ஆம் பாவத்தில தான் நிரந்தரமான உத்தியோகமும் இருக்கு. என்னன்னா கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் அதிகமா இருக்கு. அப்ப இத எப்படி எடுத்துட்டு போணும்னா, 6ஆம் பாவத்த வந்து நம்ம சரிப்படுத்திக்கிறதுக்கு, நம்ம சாத்வீகமான தெய்வத்த விட ஆக்ரோஷமான தெய்வங்கள போய் புடிக்கணும்.
சரிங்க.
இப்ப வந்து முனியப்பன் எடுத்துக்கோங்க, கருப்பனார் எடுத்துக்கோங்க, பாண்டி முனீஸ்வரர் எடுத்துக்கோங்க, இப்ப பத்திரகாளி எடுத்துக்கோங்க. இந்த மாரி ஆக்ரோஷமான தெய்வங்கள நம்ம கெட்டியா புடிச்சோம்னா தான், 6ஆம் பாவத்தோட பிரச்சனையிலருந்து வெளியில வர முடியும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இந்த ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பரிகாரத்தில இந்த ஆக்ரோஷமான தெய்வங்களுக்கு வந்து கெடா வெட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேல் சாத்துற வழிபாடுன்னு ஒன்று இருக்குங்க. அப்போ வந்து ஒரு முனியப்பனுக்கு வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நான் ஒரு மணி வாங்கி கட்டுறேன், ஒரு வேல் எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. 6ஆம் இடங்கிறது தான் ஆயுதம்னு அர்த்தம். அப்போ அந்த ஆயுத வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் இந்த முனியப்பனுக்கு ஒரு வேல் எடுத்து வச்சிடுறேன், ஒரு அருவாள் எடுத்து வச்சிடுறேன், சுடலமாட சாமிக்கு நான் அருவாள் எடுத்து வைக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல்களை ஆக்ரோஷமான தெய்வங்களுக்கு வச்சுக்கிட்டால் 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.
பரிவாக சரி
இது ஒரு சிறந்த பரிகாரமாக எடுத்துக்கலாம். இது ஒரு ஆன்மீக பரிகாரமாக இதை கொண்டு போய்க்கலாம்.
சரி
அதுக்கப்புறமேல் வந்து இந்த வாழ்வியல் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு உடல் ரீதியாக ஒரு நோய் ஏற்படுது, இல்லை கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நாம் அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 6, 8 தொடர்பு இருந்தால் வாழ்நாள் முழுவதும் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி நோய் வரும். அதை தவிர்க்கணுன்னா இப்போ சுகர் வந்து என்ன பண்ணுறாங்க, கண்டினியூவாக மாத்திரை சாப்பிட்றாங்களா?
கண்டினியூவாக கொடுக்குறாங்க.
அப்போ அது ஒரு கொடிய நோய்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கும் கண்டினியூவாக மாத்திரை சாப்பிட்றாங்க. அப்போ அந்த மாத்திரை சாப்பிட்றவங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச மாத்திரைகளை வாங்கி கொடுக்கணும்.
சரி.
ஏன் அப்படின்னா இந்த நோய் அப்படிங்கிறதா வந்து ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே வருது. அப்படிங்கும்போது ஏழைகளுக்கும் அந்த நோய் வரும், அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்களுக்கு மாத்திரை கூட வாங்கி சாப்பிட முடியாத சூழல் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மாத்திரை வாங்கி கொடுக்குறனால அந்த கர்மா வந்து நம்மளை தாக்காமல் இருக்கும்.
தாக்கம்.
அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஐயா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கன்னியா லக்கணம் 6 கூடிய சனி வந்து 11ல் இருக்கிறாரு.
ஓகே
அவர் அரசாங்கத்தில் டெம்பரரியாக போயிட்டுருக்கிறாரு.
ஓகே, சரிங்க.
அப்புறம் கேஸ் போட்டிருக்கிறாரு. இப்போ நீங்கள் அந்த கேஸுங்கும் போது அதுக்கு தனி கோயில் ஏதாச்சும் இருக்குங்களா?
வழக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து வழக்கறுத்தீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. அது என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கிளைண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு வரும்போது நிச்சயமாக வழக்கில் ஒரு மாற்றம் கிடைக்கிது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க ஒரே டைம் தான் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்த அடுத்த ஹியரிங்லேயே அந்த வழக்கு வந்து டோட்டலாக அப்படியே இவங்க சைடு மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
ஸோ அந்த மாதிரி அந்த கோயில் வந்து ஒரு பெஸ்ட்டு கோயிலாக இருக்குது. அங்கே ரெகுலராக போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் அவங்க ஜாதகத்தில் 6ஆம் பாவம் முடக்கு தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த முடக்கு நிவர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் வழக்கில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கிறாங்க.
மாற்றங்கள்
ஸோ அந்த மாதிரி கோயில்களை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இப்போ அந்த கற்பனை முனி முனி கருப்புசாமி இதெல்லாம் சொன்னீங்க இல்லைங்கய்யா, வேலு இதெல்லாம் சொன்னீங்க, உயிர் பலியும் சொல்லியிருக்கிறீங்க.
ஓகே. ம். ஆமாம்.
எது செஞ்சால் பெஸ்ட்டுன்ட்டு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வேல் சாத்துறது ஒரு நல்ல வழிபாடு. என்ன காரணம்னா, ஆயுதம் அப்படின்னாலே 6ஆம் பாவம் தான்.
ம் சரி. ஓ சரி.
6ஆம் பாவங்கிறது வந்து எதிரியை குறிக்கக்கூடிய இடம். இப்போ எதிரியை தாக்குறது எப்படி தாக்குவாங்க? ஒரு ஆயுதம் வேணும்.
வேணும்
ஸோ அதனால் அந்த வேல் சாத்துறது, அருவாள் சாத்துறது வந்து ஒரு பெஸ்ட்டு பரிகாரமாக இருக்கும்.
பெஸ்ட்டு பரிகாரம்.
ஆமாம்.
ஓ, மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இப்போ இந்த செஷனில் பார்த்தீங்கன்னா கடன், நோய், வம்பு வழக்குகள் பற்றியும் உத்தியோகம் பற்றியும் சொன்னீங்க. ஆறாம் பாவம்ங்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு பாவத்தை பற்றி சொன்னீங்க. அப்போ இந்த ஆறாம் பாவத்துக்குன்னு தனித்துவமாக ஒரு வகுப்பு நீங்கள் போடுறேன்னு சொல்லிட்டீங்க. அப்போ இந்த வகுப்போட அம்சங்கள் என்ன, பாடத்திட்டங்கள் என்ன, வகுப்பில் நாங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. பொதுவாக ஒரு விஷயத்தை படிக்க போகிறோம்னாலே காரகத்துவங்கள் நல்லா படிக்கணும். அப்போ 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு காரகத்துவங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையில் எப்படி ஆறாம் பாவ பலன் எடுக்கிறது?
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி எந்த பாவத்தில் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அதே மாதிரி அந்த 6ஆம் அதிபதியோட பார்வை பலன்கள் என்ன?
கண்டிப்பா.
6ஆம் அதிபதி வந்து 27 நட்சத்திரத்துல இருந்தால் என்ன பலன் கொடுப்பாங்க? அதே மாதிரி 6ஆம் அதிபதிக்கு டிஎன்ஏ கர்ம பதிவு எப்படி பலன் கொடுக்கும்? ஸோ இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் எடுக்கலாம்? இப்போ ஆன்மீக பரிகாரம் இருக்குது, கர்ம பரிகாரம் இருக்குது, ரிவர்ஸ் பரிகாரம் இருக்குது, தாந்திரிக பரிகாரம் இருக்குது, வாழ்வியல் பரிகாரம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் முறைகள் இருக்குது. அதையும் நான் இந்த கிளாஸில் விளக்கமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வகுப்பாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக கற்றுக்கலாம்.
இப்போ வகுப்பிற்கான கட்டணம்
இது கட்டணம் பார்த்திங்கன்னா, பொதுவாக நான் 4வது ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிற வகுப்பிற்கான கட்டணம் வந்து 1300 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கெல்லாம் வந்து அதில் வந்து கட்டண சலுகையும் உண்டு.
அது ஒவ்வொரு வகுப்புலையுமே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்,
அப்போ ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிறோம்.
ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்தை திருமணத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது.
நிச்சயமா, நிச்சயமா.
இதுக்கான விளக்கம் உங்கள் வகுப்புல ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்கா?
அதை எப்படி எடுத்துக்கலான்னா, யாருக்கு அந்த டிவோர்ஸ் கேஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, 6ஆம் இடம் 7ஆம் இடம் தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு டிவோர்ஸ் கேஸ் வந்துடுது. அப்போ என்னென்னா, கல்யாணம் பண்ணும்போது இது டிவோர்ஸில் போய் முடியுமாங்கிறத பார்த்துட்டு தான் கல்யாணமே பண்ணணும். இதுவே வந்து ஒரு தனி இன்டர்வியூவாக நான் போடணும். ஏன்னா அது நிறைய பேருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்போ கூட நான் திருமண பொருத்தம் சம்மந்தமாக திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு வகுப்பு போயிட்டுருக்கு. இப்போ கிளாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இது சம்மந்தமாக இன்னொரு இன்டர்வியூவில் நான் விளக்கமாக பேசணும். ஏன்னா வந்து ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாண வயசு ஆயிடுச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கையை எப்படி அணுகணும், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அதுக்கு ஜாதகத்தில் எப்படி எடுத்துக்கணும், அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா, விடோவை கல்யாணம் பண்ணணுமா, வேறு கம்யூனிட்டியில் கல்யாணம் பண்ணணுமா, இவங்களுக்கு விவாகரத்து ஆகாமல் இருக்கணும்னா என்ன மாதிரியான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும், பையனை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற சில விளக்கங்கள்லாம் இருக்குது. அதை பார்த்து கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த வழக்குகள் வராமல் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேறு வழியில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வழக்கும் வந்திருக்கும். அந்த பொண்ணோட வாழ முடியாது, அந்த பையனோட வாழ முடியாது, 2 பேரும் பிரிஞ்சு தான் ஆகணும்னு இருக்கும். ஆனால் கேஸ் இழுத்துக்கிட்டே போகும். ஒரு 5 மாதம் 6 மாதம் அதெல்லாம் ரொம்ப குறைவு. 6 வருஷம்லாம் இருக்கிற கேஸ்லாம் இருக்குது.
கண்டிப்பாக.
அதுக்கு எப்போ வந்து அவங்க அந்த வழக்கை வந்து ஹியரிங்க்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, எந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு அந்த வழக்கு வந்து தீர்வுக்கு வரும் அப்படின்னு இருக்குது.
அதாவது எதிர்பாராத விதமாக அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்து பிரிவினை கண்டிப்பாக வருங்கிற பட்சத்தில் அதுக்கான தீர்வுகள் தருவீங்க.
ஆமாம், அதை சுமூகமாக அதை தீர்க்கணும். எப்போ அந்த கேஸை முடிக்கணும்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அதை பரிகாரம் பண்ணி சால்வ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக. ஆறாம் பாவத்தை முன்னிட்டு இன்னொரு கேள்வி. போட்டித் தேர்வு, வெற்றி, உத்தியோகம் அப்படின்னாவே இது பெரிய பெரிய ஒரு சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கும்போது இந்த ஆறாம் பாவம் தான்.
ம்.
அப்போ இந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கான விஷயங்கள் நீங்கள் எந்த மாதிரி உங்கள் சிறப்பு வகுப்பில் தரீங்க?
பொதுவாக வந்து 6ஆம் பாவத்தில் வந்து போட்டித் தேர்வுகள், தினசரி செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது. இந்த போட்டித் தேர்வுகள் படிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாதத்துக்கு ஒரு தடவைலாம் படிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
டெய்லியும் 18 மணி நேரம் படிப்பாங்க. அப்போ தினசரி படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது 6ஆம் பாவம் தான். தினசரி ஒரு விஷயத்தை செய்கிறது 6ஆம் பாவம் தான். டெய்லியும் ஜிம்முக்கு போகிறது, டெய்லியும் வாக்கிங் போகிறது, நான் டெய்லியும் நியூஸ் பேப்பர் படிப்பேன், டெய்லியும் காலையில் எந்திரிச்சோடனே காஃபி குடிப்பேன். இந்த மாதிரி தினசரி ஒரு செயலை செய்கிறோம்னாலே 6ஆம் பாவம் நன்றாக இருந்தாலும் தான் அதை செய்ய முடியும்.
அருமை.
அப்போ 6ஆம் பாவத்தோட வலிமையை பார்த்து அவங்களுக்கு அது 10ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கான்னு பார்த்து போட்டித் தேர்வில் ஜெயிப்பாங்களா, அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த தொடர்புகளில் சொல்லிக் கொடுப்பேன். அதில் அவங்க பலனாக எடுத்து தெரிஞ்சுக்கலாம்.
ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னா, இப்போ வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க.
ம்.
இவங்களுக்கு இந்த ஆறாம் பாவம் நல்லா இருந்தாதான் அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நிச்சயமா, நிச்சயமா.
நிறைய பேர் ஆசையில், நீங்கள் ஏற்கனவே நம்ம செஷனில் குறிப்பிட்ட மாதிரி பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க அது செய்கிறாங்க, ஒருத்தங்க டாக்டர் ஆகுறாங்க, ஒருத்தங்க இன்ஜினியர் ஆகுறாங்க, இந்த மாதிரி வந்துடுறாங்க. அப்போது இந்த ஆறாம் பாவம் வந்து சரியில்லைங்கும் போது தோற்று போயிடுறாங்க. அதுக்கான விஷயங்கள் வந்து மக்கள் தெளிவடையணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புல சிறப்பு அம்சமாக அது இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அதுக்கான விளக்கங்கள், பரிகாரங்கள் கொடுத்துருவீங்க. அப்போ வகுப்புல வந்து ஆறாம் பாவத்தை பற்றி முழு காலபுருஷ தத்துவம், நட்சத்திரங்களை பற்றி வருது, அதுக்கான பரிகார விளக்கங்கள் வருது.
பரிகாரங்களும் கொடுத்துருவேன்.
இது இல்லாமல் ஏதாவது சிறப்பு அம்சம் இருக்கா?
சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம குடுக்குற பரிகாரம் தான் அதில சிறப்பம்சமே. ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயத்த சால்வ் பண்றதுக்கு ஒரு விதமான பரிகாரம் குடுப்போம். இதில வந்து கர்மா பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக் குடுக்க போறேன். அது கர்மா தியரிய பேஸ் பண்ண விஷயம். அது ஒரு சிறப்பம்சமா எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான பரிகாரம் வரும். நட்சத்திர பரிகாரம், உணவு பரிகாரம் எல்லாமே வரும். இது எல்லாமே சிறப்பம்சமா எடுத்துக்கலாம்.
ஏற்கனவே உங்களோட கிளாஸஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 இல்ல 15க்கும் மேற்பட்ட பரிகாரங்கள் வருது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் காலச்சக்கரம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ஆமாங்க.
இந்த காலச்சக்கர இயக்கம் அப்படிங்கிற விஷயத்த வந்து 12 லக்னங்களுக்கும் தனித்தனியாக தருவீங்க இல்லையா? அந்த 12 லக்னங்களுக்கும் அந்த 6ஆம் அதிபதி என்ன கிரகமாக வருதோ அதுக்குரிய விஷயங்கள் தானே தருவீங்க?
ம். ஆமா. பொதுவா வந்து இந்த காலச்சக்கர இயக்கம் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள பேஸ் பண்ண பரிகாரமா இருக்கும். இப்ப கோர்ட் கேஸ்னா அதுக்கேத்த மாரி ஒரு பரிகாரம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பொண்ணுக்கு கோர்ட் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
டிவோர்ஸ் கேஸ் நடக்குதுன்னா, அந்த பொண்ணு என்ன பண்ணணும்னா, டிவோர்ஸ் கேஸ சக்சஸ் ஆனவங்கள போய் பார்க்கணும். எனக்கு சாதகமா வரணும், எனக்கு கணவன் சைட்லேருந்து ஜீவனாம்சம் வரணும்னா, அவ கூட படிச்ச பொண்ணோ, இல்ல பக்கத்து வீட்டு பொண்ணுக்கோ, யாருக்கு அந்த கேஸ் முடிஞ்சிருக்கோ, அவங்கள போய் அடிக்கடி சந்திக்கணும்.
கரெக்ட். அவங்களுக்கான
ஒரு குறைஞ்சது ஒரு 5 பேரையாவது சந்திக்கணும். அப்படி சந்திச்சாங்கன்னா, அந்த கேஸ் சக்சஸ் ஆயிடும்னு அர்த்தம்.
நன்றி குருஜி. மிக குறைந்த கட்டணத்தில் தெளிவான விளக்கங்களோட பலவிதமான பரிகாரங்களோட ஆறாம் பாவம் என்றாலே வெற்றி. அப்போ எங்களோட வாழ்க்கையை வெற்றியா மாற்றக்கூடியதுக்கு ஒரு மிகச்சிறந்த வகுப்பு தரேன்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.